ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு அரசியலில் ஒரு மாசன் பிளாஸ்ட் ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 50 வருஷம் அதிமுகவில் இருந்த திரு KN Sengottaiyan அவர்கள் வந்து டைரக்டாக விஜயோட தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து இணைஞ்சிருக்காரு. இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் தீயா பரவிட்டுருக்கு, உங்கள் எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்குது. அவர் ஏன் திடீர்னு தமிழக வெற்றி கழகத்தை தேர்வு செஞ்சார், இதனால யாருக்கு என்ன லாபம் யாருக்கு என்ன இழப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த sengottaiyan யார் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் very old and very senior லீடர்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் எத்தனை முறை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, எத்தனை முறை டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக இருந்திருக்காருன்னு சொல்கிறதே ஒரு நீளமான டாப்பிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். கோவை ஈரோடு சைடில் இவருக்கு சாலிடான கிரவுண்ட் சப்போர்ட்டுங்கிறது நிறையாவே இருக்குது. அந்த பகுதியில் அதிமுகவுக்கு வாக்கு வங்கிக்கே இவரை பேஸ் அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த மக்கள் பார்ப்பாங்க, அதிமுகவுமே பார்க்கும். அதிமுகவில் அப்படி என்ன தான் நடந்துச்சு? இபிஎஸ் தலைமையில் அநியாயமாக புறக்கணிச்சாங்க. முக்கியமாக மீட்டிங், டிஸ்கஷன் இந்த மாதிரியான அந்த டெசிஷன் மேக் பண்ணுற மாதிரி இடங்களில் இவரை வந்து நிறையாவே புறக்கணிச்சிருக்காங்க. சைடு பெஞ்ச் கொடுக்குறதும் இந்த மாதிரியான சில அவாய்ட் பண்ணுற மாதிரியான சூழல் நிலவி இருக்குது. ஃபைனலி இவர் வந்து எம்எல்ஏ போஸ்ட்டையுமே அவராகவே ரிசைன் பண்ணிட்டார். ஸோ அதை தொடர்ந்து அதிமுகவுமே இவரை வந்து நீக்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. அப்படின்னா அடுத்த நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் திரு sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ற அந்த சீன் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ரிசைன் பண்ணுறாரு, அடுத்த நாளே Tvk தலைமையகத்தில் போயிட்டு விஜயுடைய தலைமையில் TVKல ஜாயின் பண்ணுறாரு. அங்கே விஜய் தானே வரவேற்று கையும் கொடுத்துருக்காரு. மீடியா, சோசியல் மீடியா எல்லாமே ஃபுல்லாக இவரை பற்றி தான் பேச்சுகள் வலம் வருது. Tvk உருவானது முதல் பிக்கஸ்ட் ஜாயினிங் அப்படின்னா திரு sengottaiyan அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் அது இவ்வளவு வைரலாக போகுது. பேசிக்காகவே ஒரு புதிதாக உருவான கட்சிக்கு வந்து ஒரு சீனியர் பிரெயின் கிடைச்ச மாதிரி ஒரு ஹைப் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ திரு sengottaiyan ஐ வந்து TVKல சேர்த்ததுக்கப்புறம் சும்மா வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அனுப்பலை, நேராக ஒரு பெரிய போஸ்டிங்கை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. High level administrative committee chief coordinator. So மேற்கு மாவட்டங்களில் கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி அப்படிங்கிற மாதிரியான பகுதியில் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து Tvk Sengottaiyan அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. எலெக்ஷனோட பிளானிங், பூத் செட்டப் எப்படி இருக்கணும், ஆர்கனைசேஷன் எல்லாமே இவரோட லீடில் தான் நடக்க போகுது. ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன் வந்து திரு sengottaiyan அவர்கள்ட்ட விஜய் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறாங்க. ஸோ sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்தனால என்ன லாபம் TVKக்கு அப்படின்னா, ஸோ மேற்கு மாவட்டத்தில் வந்து Tvk கால் பதிக்கிறதுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை நேராக சொல்லணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து சட்டுன்னு ஒரு வெயிட் வந்துருச்சு. விஜயோட பாப்புலாரிட்டி, sengottaiyaனுடைய அந்த அனுபவம், இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு பக்க பலமாக இருக்கும் அந்த பகுதிகளில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2026 எலெக்ஷனில் தமிழக வெற்றி கழகமும் ஒரு சீரியஸான காம்படிட்டராக இப்போ நம்மளால் பார்க்க முடியுது. ஏற்கனவே வந்து தமிழக வெற்றி கழகம் அந்த தொண்டர்களை வந்து தற்குறி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சோசியல் மீடியாவில் நிறையா பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பேச்சையும் கடைசியாக விஜய் மேடையில் பேசின பேச்சிலையும் அதை சொல்லியிருப்பார், யார் தற்குறி அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விளக்கங்கள்லாம் கொடுத்துருப்பாரு. ஸோ இது ஜஸ்ட் ஒரு இனிமே ஒரு ஃபேன் கிளப் பார்ட்டி மாதிரி இல்லாமல் ஒரு முழுமையான ஒரு அரசியல் களமாக மாறும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. ஸோ இதில் யாருக்கு நஷ்டம் அதிகம் அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லவே தேவையில்லை, அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய இழப்புன்னு சொல்லலாம். மேற்கு மாவட்டத்துடைய ஓட் பேங்க் வந்து உடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சீனியர் லீடர்ஷிப்பில் வந்து இன்செக்யூரிட்டி ஃபயர் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்போசிஷன் பார்ட்டிஸில் எல்லாமே அதிமுக வந்து வீக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரல் டாக் ஒன்று போயிட்டுருக்கு. வரப்போகிற 2026 எலெக்ஷனில் அவங்களுக்கு இது ஒரு பெரிய இழப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வைரல் டாக் போயிட்டுருக்கு. இது ஒரு பெரிய அடின்னு கூட சொல்லலாம் அதிமுகவுக்கு. ஸோ மக்கள் இதை சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க, என்ன மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு ஃபேன்ஸ் கிளப் மாதிரி இத்தனை நாட்கள் வந்து தமிழக வெற்றிக் கழகம் எல்லாருடைய கண்களுக்கும் சமூக வலைதளங்களுக்கும் பரவிக்கிட்டு இருந்த நிலையில் இது ஒரு ஆக்சுவல் ஸ்ட்ராட்டஜி கேட்குற ஒரு பார்ட்டி மாதிரி இப்போ வந்து தமிழக வெற்றிக் கழகம் மக்களுடைய கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் வந்து ஆல்ரெடி விஜய்க்கு சப்போர்ட் வந்து நிறைய இருந்துச்சு. அதுக்கு மேலே சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ வந்திருக்கு அப்படிங்கையில் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு முழுமையான ஒரு அரசியல் பார்வை வந்து எல்லோரும் அந்த மாதிரி ஒரு பார்வை வந்து இப்போ தமிழக வெற்றிக் கழகத்தின் மேலே பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு அரசியல், அதாவது புதுசாக அரசியலில் நுழைஞ்சவருக்கு, புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்களுக்கு அரசியலில் இந்த காம்போங்கிறது ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது தான். அது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா திரு sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணது அப்படிங்கிறத பார்த்தோம்னா பெரிய ட்விஸ்டாகவே பார்க்குறோம். ஸோ 2026 தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப மக்களுக்கு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இதுதாங்க மேட்ரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திரு sengottaiyan அவர்கள் TVKல ஜாயின் பண்ணது வந்து நிறைய வலிமையை சேர்க்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இதனால் பெரிய பெரிய இழப்புகளையும் பிரச்சனைகளையும் TVK வந்து சந்திக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் சல்மான்.